வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா பார்த்தீங்கன்னா புளியம்பேட்டை. அந்த கும்பகோணத்தில் டு மயிலாடுதுறை போகிற வழியில் உள்ள இந்த புளியம்பேட்டை மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ரோலா பேக்கரிக்கு ஆப்போசிட்டில் உள்ள தெருவில் உள்ள வீடு தாங்க வாடகைக்கு வந்திருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர் வீடுங்க. ஒன்லி ஃபார் வெஜிடேரியன். சைவ பிள்ளை இருந்தாலும் பரவாயில்ல, வெஜ்ஜு சாப்பிட்றவங்க யாராக இருந்தாலும் பரவாயில்ல, பிராமின் வீடு, பிராமினாக இருந்தால் கூட ஓகே தான். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா பார்த்தீங்கன்னா புளியம்பேட்டை. அந்த புளியம்பேட்டையில் உள்ள ரோலா பேக்கரிக்கு ஆப்போசிட்டில் உள்ள தெருவில் உள்ள இந்த வீடு வாடகைக்கு வந்திருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோரு 6500 ரூபா வாடகை, 50,000 ரூபா அட்வான்ஸுங்க. கார் பார்க்கிங் அவுட் சைடு தான். உள்ளே வந்து 2 வீலர் பார்க்கிங், கிரவுண்ட் ஃப்ளோர் தராங்க. மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஓனர் இருக்காங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா புளியம்பேட்டை, எல்லாருக்குமே தெரியும். இங்கேருந்து அசஸ் பக்கங்க, இங்கேருந்து மெட்வே ஹாஸ்பிட்டல் பக்கம், இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா அம்மாச்சத்திரம் பக்கம், செட்டி மண்டபம் பக்கம், சூப்பர் ஏரியாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரு வாடகைக்கு வந்திருக்கு. பிளாங்க் ஸ்டாஃப் கேட்டகரியாக இருந்தாலும் சரி, ஸ்டாஃப் கேட்டகரி அதுமாரி இருந்தாலும் சரி, நீங்கள் பார்த்துட்ருக்க ஹால் ஏரியா. ஹால் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோர் டைல்ஸ் அண்ட் வால் டைல்ஸ்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வால் டைல்ஸுங்கிறது வந்து இந்த பிட்டெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் பக்கவாக இருக்குது. அதாவது 3 விண்டோ வந்துடுது. வென்டிலேஷன் பக்கவாக இருக்குது டே டயத்தில். இந்த பக்கம் ரூம், ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு ரூம் வந்துடுதுங்க. ரூமில் ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். ரூமும் பக்காவாக டே டயத்தில் நல்லா வென்டிலேஷனாக இருக்குங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். 2 விண்டோ வந்துடுது. இதில் வந்து அட்டாச்சு கிடையாது, காமன் தான். இது ஸ்லாப் ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க. செல்ஃபெல்லாம் இருக்குங்க. ஸ்லாபு செல்ஃபெல்லாம் இருக்குது. அது இல்லாமல் ஏசி பாயிண்ட் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் வந்து இன்னொரு பெட்ரூம் வந்துடுது. ஹால் ஏரியா ஃப்ளோர் டைல்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. ஃபுல் பெயிண்ட் அடித்து ரெடியாக இருக்குது. வீட்டுக்கு வந்தீங்கன்னா உடனே குடி வந்துக்கலாம், அந்தளவுக்கு இருக்குங்க. இது ரெண்டாவது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா டைனிங் ஹாலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு ஒரு பெட்ரூம் போதும், இதை டைனிங் ஹாலாக யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இதை வந்து பெட்ரூம் டைப்பாகவும் யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். Full and full slab work பண்ணியிருக்காங்க. செல்ஃபுல்லாக இருக்குது. மேலே யூபிஎஸ் பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸ் வந்துடுதுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரு வெறும் ரேட்டு கம்மியாக 6500 ரூபா வாடகை. கும்பகோணத்தில் கிரவுண்ட் ஃப்ளோர் தான் ரேட் அதிகம். ரேட் அதிகமாக கம்மியாக 6500 ரூபா தான் வாடகை. அட்வான்ஸ் பார்த்திங்கன்னா 50,000 ரூபா சொல்கிறாங்க. இது வந்து kitchen area, full and full shelf இருக்குங்க. இந்த பக்கம் வந்து ஃப்ளோர் டைல்ஸ் வால் டைல்ஸும் சூப்பராக ஒட்டியிருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸும் பக்கமாக இருக்குது, வால் டைல்ஸும் நல்லா இருக்குது. ட்ரிங்கிங் வாட்டர் வந்து கிளியர் வாட்டர் தான் இங்கே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கிளியர் வாட்ரு. இங்கே வந்து மஞ்சக்காவியே கிடையாது. அதுமாதிரி யூபிஎஸ் பாயிண்ட்டு அந்த பக்கம் அந்த ரூமில் வந்துடுதுங்க. வாஷிங் மிஷின் பாயிண்ட்டு இந்த ரூமில் வந்துடுது. இப்போ இது வந்து பாத்ரூம் 2 இருக்குங்க. ஒன்று இந்தியன் டைப் இருக்குது, வெஸ்டர்ன் டைப் இருக்குது. பாத்திங் அந்த பாத்ரூம் அதுலேயே வந்துடுதுங்க வெஸ்டர்னோட. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியனோட வந்துடுது. ஹேண்ட் வாஷ் இந்த கார்னரில் கொடுத்துருக்காங்க. கொல்லை பக்கம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு காம்பவுண்ட் சுவர் எடுத்திருக்காங்க. கொல்லையில் மெட்டல் கேட்டும் இருக்குது, சேஃப்டி கேட்டு. துணி துவைக்கிறதுக்கு கடப்பாக்கல்லும் போட்டிருக்காங்க. பக்காவாக சேஃப் அண்ட் செக்யூரு ஷெட்டும் போட்டிருக்காங்க.
நல்லா ஈவினிங் நேரத்தில் வாக்கிங் போகிறதுக்கு நல்லா இருக்குங்க. அது இல்லாமல் உங்கள் நண்பர்கள் யாரும் வீடு வேணும் கேட்டால் நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Only for Brahmins or vegetarian only. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and channel. அது this very like. Ah ah.
ah ஆ.
மறக்காம சக்சஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்க போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.